சேது பார்வதி அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். அப்ப சேது பார்வதி வந்துட்டாங்க. அவங்களுடைய மகனா மகளா யார் அது? உங்க டாட்டரா? பேரு? I know Nandhini for the past ten years. மிக அருமையான ஒரு ஊடகவியலாளர், மிக சிறந்த நிகழ்ச்சி தொகுப்பாளர். ஆம், என்ன சொல்வது? Today, what a surprise. And uh, today is a happy birthday to Nandhini. Give her a big round of applause. And we all wish you a blessed happy birthday on this Mother's Day event. நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். She is always smiling. I know her. We met at lot of events. You know, she handles in a very professional way and everything. இதை இந்த சபை முன்பதாக, குறிப்பாக உங்க தாயார் முன்பதாக சொல்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்க உங்க பொண்ணோட நிகழ்வை முதல் முறையாக ஒரு ஆங்கரிங் பண்றதையோ இல்லை எங்க பார்த்தீங்க, உங்க மன நிலைமை எப்படி இருந்தது?
Good evening all. ஆக்சுவலாக நான் பார்த்ததே இல்லை. இன்னை வரைக்கும் நான் லைவாக வாட்ச் பண்ணலை.
So Nandhini, uh, you have grown to a stage in the media industry now. How do you feel that? நீங்க எப்படி உங்க தாயார் இதுக்கு உந்து சக்தியாக உங்க பின்புலத்துல இருந்தாங்க? நீங்களோட வளர்ச்சிக்கு அவங்க தடையா இருந்தாங்களா இல்ல உந்து உந்துதலா இருந்தாங்களா? அது உங்களை எந்த அளவுக்கு உற்சாகப்படுத்தினது?
Uh, thank you, Mister Prabhu. As uh, you have already shared about me, I'm really happy and uh, you know, grateful for the words that you have shared. So ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுடைய அந்த ஆடியோ லான்ச் ஈவெண்ட்ல இருந்து we have been like you know in touch, and I'm really really happy that you know you're here today hosting this event where you know my mom is here and I'm here. Thank you so much. All right. So எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம் and எல்லா எல்லா அன்னையர்களுக்கும் அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். ஆம், என்னுடைய பேர் நந்தினி, நந்தினி அரவிந்தன். ஸோ நான் வந்து ஓகே, எனக்கு எப்பயுமே வந்து எங்க அம்மா சொல்லி கொடுத்தது என்னன்னா, இந்த நான் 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 அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து விட்டுடணும். எப்பயுமே நாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் கொண்டு வரணும். சின்ன வயசுல இருந்து என்னுடைய பிறந்த நாள் அன்று உனக்கு கிஃப்ட் வருதோ இல்லையோ அதை விட்டு நீ மத்தவங்களுக்கு கொடுத்து பழகணும் அப்படின்னு சொல்லி கொடுக்க வச்சாங்க. இன்னை வரைக்கும் நான் வந்து எவ்ரி மந்தோ சரி, இல்லை every year this is like you know ஒரு நாள் செய்யறது பெரிய விஷயம் கிடையாது. ஸோ வெனவர் பாசிபிள் என்னை வந்து டொனேட் பண்ண வைப்பாங்க. இன்னைக்கு கூட நான் வந்து நிறைய டொனேட் பண்ணிருக்கேன். I don't want say that, அந்த தொகையை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதற்கான காரணம் அவங்க தான். ஸோ கொடுத்து பழகணும். இந்த கைகள் எப்பயுமே கொடுத்து தான் பழகணும், வாங்கி பழகக்கூடாது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்வேஸ் வந்து எனக்கு பெரிய சப்போர்ட் அப்படின்னா எங்க அம்மா மட்டும்தான். She has been a tremendous support, she has been my backbone. So அப்படி இருக்கும்போது அவர் கேட்டிருந்தா தடையா இல்லை உந்து சக்தியா அப்படின்னா அது உந்துதல் தான், உந்து சக்தி தான். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண் சக்தி அப்படிங்கிறது ஒரு பெரிய சக்தி. அண்ட் அந்த சக்தி வந்து எனக்கு ஒரு உந்துதல் கொடுத்து இன்னை வரைக்கும் நான் இங்கே நின்றுட்டு இருக்கேன் அப்படின்னா it's all because of her. And of course my dad, of course அவர் வந்து எங்களுக்கு ஃபினான்ஷியலி என்னோட இனிஷியல் டேஸ்லலாம் சப்போர்ட் பண்ணலன்னா நானும் வந்து இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டேன். But she has been like mentally supporting me and physically supporting me. இப்போ வரைக்கும் எனக்கு ஃபுட்டு செஞ்சு கொடுக்குறதுலேருந்து எல்லாத்துக்குமே அவங்க தான் பார்த்துட்டு இருக்காங்க. And finally I don't want take much time because I know everyone is restless. ஏன்னா நானும் ஒரு தொகுப்பாளர் அப்படிங்கிறது, தொகுப்பாளினி அப்படிங்கிறதுனால எனக்கு தெரியும் ஒரு ஈவெண்ட்டுக்கு எவ்வளோ முக்கியம் வந்து டைமிங் அப்படிங்கிறது. So thank you very much each and every one of you, and I'm grateful to the Almighty. So மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னுடைய நாலு பேருக்குமே வந்து என்னுடைய அஹ், நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன் இந்த ஒரு மேடையில். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Thank you Nandhini. இந்த ஸ்டேஜ்ல பேசினவங்களே பாத்தீங்கன்னா எல்லாரும் தாயாருக்கு நன்றி தெரிவிச்சாங்க. என் தகப்பனாருக்கும் நன்றி தெரிவித்த ஒரே ஆள் வந்து நந்தினி தான். நந்தினி அவர்களுக்கு நம்முடைய கரவொலி எழுப்பி நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். பாருங்க, த- தகப்பனாருக்கு நன்றி தெரிவிச்சோம்னா அந்த ஐயாவுடைய சிரிப்பு பாத்தீங்களா, நம்மளை பத்தி யாரும் பேசவே மாட்டாங்களே அப்படின்னு. அந்த மாதிரி thank you so much and it's a wonderful session here. அன்புள்ள அம்மா அவர்களுக்கு இந்த அன்புள்ள அம்மா விருது வழங்குவதில் கிரேட் இந்தியா மூமெண்ட்ஸ் பெருமை கொள்கிறது. விருது வழங்க வருகை தரும்படியாக அஹ், அம்மா அவர்கள் இருக்காங்க. நன்றாக கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை பதிவு செய்வோம். எல்லாம் அமைதியா இருக்கீங்க. ஃபைனலா கை தட்டிக்கலாம்னா நன்றாக கரவொலி எழுப்பி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். Thank you Nandhini, and we wish you that you have to grow in a higher higher way, and uh, happy Mother's Day to you also. நன்றி.